Clapper போர்டுனா என்ன? எதுக்கு அதை சினிமா துறையில் யூஸ் பண்ணுறாங்க?
ம் சும்மா.
சும்மாவா? சும்மாவா? உங்ககிட்ட ஒரு வீடியோ கேம்கார்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை வச்சு ரெக்கார்ட் பண்ணும்போது ஆடியோ அண்ட் வீடியோ ரெண்டுமே டேப் ஆர் மெமரி கார்டில் ஆட்டோமேட்டிக்காக ஆடியோ டு வீடியோ சிங்க்ரனைசேஷனில் சேவ் ஆகிடும். ஆடியோ டு வீடியோ சிங்க்ரனைசேஷனா அப்படின்னா ஒரு வீடியோவுக்கு சரியான நேரத்தில் ஒரு ஆடியோவை கொண்டு போகிறது தான் ஆடியோ டு வீடியோ சிங்க்ரனைசேஷன். புரியுதா? இந்த ஒரு விஷயம் தான் நீங்கள் ஃபோனில் இருக்கட்டும் இல்லை ஒரு கேம் கார்டர்லையாக இருக்கட்டும் ரெக்கார்ட் பண்ணும்போது நடக்குது. பட் ஒரு படப்பிடிப்புன்னும் போது படங்களை தனியாகவும் ஒலியை தனியாகவும் தான் பதிவு பண்ணுவாங்க. ஒளிப்பதிவுகள் அதாவது பிக்சர்ஸ் அது எல்லாத்தையும் கேமரா மூலமாகவும், ஒலிக்கான பதிவுகள் அதாவது சவுண்ட்ஸ் அது எல்லாத்தையும் மேக்னெட்டிக் டேப் ரெக்கார்டர் மூலமாகவும் பதிவு பண்ணுவாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, கேமராவில் எடுத்த ஒளிப்பதிவையும் டேப் ரெக்கார்டரில் எடுத்த ஒளிப்பதிவையும் எப்படி சிங்க் பண்ணுறது? இந்த இடத்துல தான் நமக்கு clapper board யூஸ் ஆகுது. இதுதான் clapper board. இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் எழுதப்பட்டிருந்தாலும் இதோட முக்கியமான யூஸ் என்னன்னா, ஒரு சீன் எடுக்க போகிற சமயத்தில் டேப் ரெக்கார்டர் அண்ட் கேமரா ரெண்டுமே ஓட ஆரம்பித்த உடனே clapper போர்டை ஒருத்தர் கேமரா முன்னாடி வச்சு clap பண்ணுவார். அப்புறம் தான் படப்பிடிப்பு தொடரும். இப்போ படப்பிடிப்பு முடிஞ்சு போச்சு. இனிமே தான் முக்கியமான வேலை ஆரம்பிக்க போகுது, அதாவது editing ப்ராசஸ். எடிட்டரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆடியோ அண்ட் வீடியோ சோர்ஸை வச்சு எடிட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஸோ அவர் சரியான ஒரு வீடியோ அண்ட் ஆடியோ ஃபுட்டேஜை சிங்க் பண்ணுறதுக்கு இந்த clapper board தான் யூஸ் ஆக போகுது. படத்தோட editing டைமில் அந்த சீனில் எடுத்த கேமராவோட பதிவையும் டேப் ரெக்கார்டரில் எடுத்த ஆடியோவையும் வச்சு பார்க்கும்போது எடிட்டர் அந்த clapper போர்டால் ஏற்படுத்தப்பட்ட clap சவுண்டை வச்சு வீடியோவையும் ஆடியோவையும் சிங்க் பண்ணுவார். அதோட ஒரு சீனில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கேமரா யூஸ் பண்ணும்போது இந்த clapper போர்டோட clap சவுண்ட் மூலமாக எடிட்டருக்கு எல்லா கேமரா வீடியோக்கும் சவுண்டை சரியாக பொருத்துறதுக்கு சுலபமாக இருக்குது. இப்படி தான் ஒரு படத்தில் ஒரு ஆடியோவை கரெக்டாக சிங்க் பண்ணுறாங்க. ஒருவேளை இந்த ஆடியோ டு வீடியோ சிங்க்ரனைசேஷன் வந்து தப்பாக போச்சுன்னா ஒன்று படத்துக்கு முன்னாடி ஆடியோ வரும், இல்லைன்னா படத்துக்கு பின்னாடி ஆடியோ வரும். அப்போ நம்மளுக்கு படத்தோட இன்ஃபர்மேஷன் சரியாக புரியாது. ஓகேவா? ஓகே, சவுண்டு இருக்கிற விஷயத்தில் clapper board யூஸ் ஆகுது. பட் சவுண்ட் இல்லாத விஷயத்தில் கூட clapper board யூஸ் ஆகுமா? புரியலையா? உதாரணத்துக்கு எடிட்டருக்கு ஒரு ஷார்ட்டில் சவுண்டு இல்லைன்னு நம்ம clapper board யூஸ் பண்ணி எப்படி புரிய வைக்கிறது? ஸோ ஒரு ஷார்ட்டில் சவுண்ட் இல்லைன்னு சொல்கிறதுக்கு clapper போர்டை எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஷார்ட் ஆரம்பிக்க முன்னே clapper போர்டை கேமரா முன்னாடி காட்டுவாங்க. பட் clap பண்ண மாட்டாங்க. Note this point. Clapper போர்டோட sticks ரெண்டையும் ஒட்டிய மாதிரி எம்ஓஎஸ்ன்னு ஒரு டேகை ஒட்டியிருப்பாங்க. ஸோ எடிட்டர் அதை பார்க்கும்போது இந்த ஷார்ட்டில் சவுண்டு கிடையாதுன்னு புரிஞ்சுப்பார்.
இப்படி தான் clapper போர்டை பிடிச்சி சொல்லணுமா இல்லை, விரல்களை வச்சு ரெண்டு ஸ்டிக்ஸையும் ஒட்டி மூடின மாதிரி, clapper board ஸ்டிக்ஸ் நடுவில் clapper போர்டை பிடிச்ச மாதிரி, எப்படி இருந்தாலும் clapper board டேக் முக்கியமாக இருக்கணும். அது வச்சு தான் எடிட்டர் இந்த ஷாட்டில் சவுண்டு இல்லைன்னு புரிஞ்சுப்பார். ஓகே, இது வந்து clapper போர்டோட ஒரு யூஸ்ன்னு வச்சுக்கோங்க. இதோட ரெண்டாவது யூஸ் என்னன்னா அதில் எழுதப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் மூலமாக எடிட்டருக்கு இது எத்தனாவது ஷாட், இது எந்த சீனுக்கான ஷாட், இந்த ஷாட்டுக்கான பதிவுகள்லாம் எந்த மெமரி கார்டில் இருக்குது, இது சரியான ஷாட்டா அல்லது தப்பான ஷாட்டா போன்ற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் புரிய வரும். clapper போர்டை பாருங்கள். ரோல், பதிவு செய்யப்படுற ரோல் பெயர். புரிகிற மாதிரி சொல்லணும்னா கேமரா கேப்சர் பண்ணுற வீடியோ ஃபுட்டேஜஸ் எல்லாம் சேவ் பண்ணுற மெமரி கார்டோட பெயர். சீன், சீனோட நம்பர், அதாவது எடுக்க போகிற காட்சியோட எண். டேக், எத்தனாவது டேக் அப்படிங்கிற நம்பர். ப்ரொடக்ஷன், இதில் படத்தோட பெயர் அல்லது தயாரிப்பு நிறுவனத்தோட பெயர் இருக்கும். கேமரா, கேமராமேன் அல்லது சினிமாட்டோகிராஃபரோட பெயர். டேட், படப்பிடிப்பு நடக்கிற தேதி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த சீன் டேயில் நடக்குதா இல்லை நைட்டில் நடக்குதா, கேமராவுக்கு என்ன ஃபில்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க, இன்ட் ஆர் எக்ஸ்ட், அதாவது ஷூட்டிங் உள்புறம் நடக்குதா இல்லை வெளிப்புறம் நடக்குதா, சவுண்ட் சிங்க் பண்ணணுமா இல்லை எம்ஓஎஸ்ஆன்னு சொல்கிறதுக்கும் clapper போர்டில் இடம் இருக்குது. ஸோ இனிமேல் யாராவது சினிமாவில் clapper board யூஸ் பண்ணுறது சும்மாக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்கள நீங்கள் சும்மா விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இது JVlogesh. மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.